எப்படி? ஆ
சார், நீங்களும் வருஷா வருஷம் கூட்டின்னு வந்து ஃபோட்டோ எடுத்துன்னுக்கிறீங்க. ஆனால் அந்த பொண்ணு பாஸ் தான் ஆக மாட்டேங்குது.
பாஸ் ஆகிற வரைக்கும் கூட்டின்னு வந்து ஃபோட்டோ எடுப்பேன், புரியுதா? எடு.
இல்லை புரியல எனக்கு
ம், நாளைக்கு ரிசல்ட் இல்லை?
சார். ரிசல்ட் வருஷம் வருஷம் வந்து தான் சார் இருக்குது.
ஏய், நாளைக்கு ரிசல்ட்டில் என் பொண்ணு கண்டிப்பாக ஸ்கூல் டாப்பர் எடுக்க போறா. அதுக்கு தான் பேனருக்கு ஃபோட்டோ எடுக்க வந்திருக்கேன். ஃபோட்டோ எடு, புரியுதா? ஆ.
நீங்கள் சொன்னால் பத்தாது சார், அங்கேருந்து எதாவது சொல்லணும். நான் கேட்குறேன். அம்மா,
ம்.
நாளைக்கு வரப்போகிற ரிசல்ட்டில் ஸ்கூல் டா ம் ம் பாஸ் ஆவியா முதல்ல?
இந்த
ஏய், ஸ்கூல் டாப்பர் லெவலுக்கு பேசிக்கிட்டு இருக்கேன், பாஸ் ஆவேன்னு சொல்கிற?
ம் சார் அங்கேருந்து வரட்டும் சார், அமைதியாக இருங்க சார். நீ சொல்லுமா.
சொல்லுமா, நல்லா கான்ஃபிடென்ட்டாக சொல்லு. ம்
சொல்லு.
ஆ இந்த வருஷம் தான்னா கண்டிப்பா ஆயிருவேன்.
ம்
ஒருவேளை ஆளுனாலும் அடுத்த வருஷம் இதே மாதிரி வந்து போட்டோ எடுக்க வந்துருவேன். ம்.
ம் அடுத்த வருஷம் வந்து ஃபோட்டோ எடுப்பேன்னு தான் சொல்லுது. பாஸ் ஆவன்னு வாயிலேருந்து கூட வர மாட்டேங்குது.
வந்து வருஷம் வருஷம் ஃபோட்டோ எடுக்கும்போது காசு வாங்குறல்ல, எடு.
ஃபுல் சைஸ் ஃபோட்டோ தானே சார்?
ஃபுல் சைஸ் தான், எடு.
எடுத்துடுறேன். ஆ ரெடியாம்மா?
ஆ ஆ ம்
போஸ்ட் கொடுமா.
ஏ ஒரு நிமிஷம் இரு, போஸ் கொடுமா. ஆ
ஆ ம்
ம் எடு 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 எடு.
சார், இந்த போஸ்ட் தான் சார் போன வருஷம் கொடுக்க வச்ச, ஃபெயிலாக போச்சு சார்.
அப்படியா? ம் ம். ஆ, அந்த கையை இருக்கு.
ஆ
இப்படி என்ன பண்ணுற, இப்படி காட்டிடு. ஆ,
ஆ ம்.
நல்லா இருக்கா? இப்போ எடு. ஆ
இப்போ தான் சார் தெரியுது அந்த பொண்ணு ஏன் ஃபெயில் ஆகுதுன்னு.
ஆ, இந்த வாட்டி பாஸ் ஆயிரும், எடு.
எடுத்துடுறேன். ம் எடுத்துட்டேம்மா. கையா இருக்கு.
எத்துட்டியா? காட்டு. Super super. Okay. ஆ ஆ ஆ
mail பண்ணிடுறேன் சார்.
ஆ மெயில் ஐடி தெரியும்ல?
நாலு வருஷமாக எடுத்துனுக்கிறேம்மா. மெயில் ஐடி கொடுமா, ஞாபகம் இருக்காது. Pooja class topper at Gmail dot com, correct தானம்மா?
ஐயோ இல்ல இல்ல, இந்த வருஷம் மாத்திட்டேன்.
என்னது
Pooja school topper at Gmail dot com. ம்.
ஆ ஆ ம் ம் மெயில் ஐடி மட்டும் இல்லை, இந்த வாட்டி போஸும் மாறிடுச்சு, மெயில் ஐடி மாறிடுச்சு, பாஸும் ஆயிரூவா.
மெயில் ஐடி மாறிச்சா?
சார் நான் சொல்கிற பாரு, ஸ்கூல் டாப்பரும் ஆயிரூவா. <laughs> என்னன்னா ஃபோட்டோ மட்டும் நல்லா கிளாரிட்டி இருக்கணும், புரியுதா? பிக்சல்லாம் உடையக்கூடாது. ஆ ஆ ம் அனுப்பிச்சிடு.
ம் பண்ணிடுறேன் சார்.
ம் ம்
ஆ பாரு.
ஏ பூஜா, சாமான் விளக்கணும் வாடி.
மா, நான் பிஸியா இருக்கேன், போமா.
பிஸியா?
Hello miss. ஆ miss, இந்த செகண்ட் கொஸ்டின்ல ரெண்டு சைடும் லாக் எடுத்த ஸ்டெப்ஸ் எல்லாம் கரெக்ட் தானே மிஸ்?
மிஸ்ஸுக்கெல்லாம் கால் பண்ணி டவுட்லாம் கேக்குறா.
கரெக்டா மிஸ்? ஆ ஓகே மிஸ்.
ரிசல்ட்டே வரப்போது என்ன இவ படிச்சுக்கிட்டு இருக்கா? ஒன்னும் புரியலையே. என்னமோ ம் இந்த மாதிரி பொண்ணெல்லாம் வச்சுட்டு என்ன பண்றது?
ஐயோ ஐயோ, என்னடி என்னடி இப்பதான் எல்லாம் கேட்டேன்.
ஏய், என்னாச்சு? ஏய், என்னடி ஆச்சு? ஏய் பூஜா, ஏய் பூஜா, என்னடி ஆச்சு? ஏன் அழுதுட்டு இருக்க?
சரி வைடி.
ஏய், இப்ப என்னடி ஆச்சு? எதுக்கு நீ இப்ப அழுதுட்டு இருக்க நீ?
அம்மா டிஸ்டர்ப் பண்ணாத போம்மா.
ம், எக்ஸாம் அப்பவே நீ படிக்க மாட்ட, இப்ப நீ எதுக்கு படிக்கிறேன்னு எனக்கு புரியல.
போச்சு
உன்ன
போச்சா? ஏ எஸ்
இப்ப என்னாச்சுன்னு தெரியலையே.
எஸ் ஏ.
ஏய் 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 லூசாடி நீ, பொறுமையா படிக்க தெரியாதா? திடீர்னு அழுற, இல்ல திடீர்னு ஓன கத்துற.
யாரும்மா சொன்னா நான் படிக்கிறேன்னு?
பின்ன இந்த புக்ல வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
நான் கணக்கு போட்டு பார்த்துட்டு இருக்கேம்மா.
கணக்கா? எதுக்கு?
இந்த சப்ஜெக்ட பப்ளிக் எக்ஸாம்ல கொஞ்சம் ஒழுங்கா எழுதலையா, அதனால தான் எழுதினதை வச்சு நான் இப்ப கணக்கு போட்டு பார்த்துட்டு இருக்கேன்.
அதுக்கு எதுக்கு நீ ஐயோ அம்மானு கத்துன?
நான் இத்தனை நேரம் கணக்கு பார்த்தேன்ல, அதுல ஃபெயில் ஆயிட்டம்மா.
என்னது ஃபெயிலா?
ஆஹ, பயப்படாத, நான் திருப்பி கணக்கு போட்டல, அதுல பாஸ் ஆயிட்டேன். அதான் இந்த சிரிப்பு.
ம், அங்க என்னடானா உங்க அப்பா இந்த தடவையாவது நீ ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வாங்கி நல்ல பேர் வாங்கி தருவேன்னு நம்பிக்கிட்டு இருக்காரு. நீ என்னடானா இப்பதான் பாஸ் ஆவனா மாட்டினான்னு கணக்கு போட்டுட்டு இருக்க. விளங்கிடுடி, நல்லா விளங்கிடும் உன்னெல்லாம்.
எஸ், சூப்பர், பாஸ் ஆயிட்டேன். எஸ்.